இன்னும் பிரச்சனைக்குரிய வகையில் குற்றங்கள் செய்திருப்பதாக அந்த மக்களை கைது செய்து சொந்த நாட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்கின்ற ஒரு கொள்கை அளவிலான முடிவை அமெரிக்க அரசு எடுத்து, குறிப்பாக ட்ரம்ப் எடுத்து அதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது. அந்த மக்கள் பூரா குளிர், கடுமையான குளிர். இந்த ஆண்டு இந்த குளிர்காலத்துல மைனஸ் டிகிரிக்கு கீழே வந்து குளிர் போயிட்டு இருக்கு, உறைபனி கீழே விழுந்து கொண்டிருக்கிற அந்த காலகட்டத்துல அவர்கள் வெளியே வந்து போராட்டத்தில் அமெரிக்க மக்கள் ஈடுபட்டுள்ளார்கள் என்பதை பார்க்கும் பொழுது நாம் நினைக்கின்ற வகையை விட கூடுதலான அளவில் அந்த பிரச்சனை இருப்பதாகத்தான் நம்மால் ஊகிக்க முடிகிறது. அப்போ இந்த மக்களை எப்படியாவது வெளியேற்ற வேண்டும் என்று வலுக்கட்டாயமாக வன்முறையை பயன்படுத்தி இந்த ஐஸ் என்கின்ற ஏஜென்சி செய்து வருகிறது, நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. சுட்டுக் கொல்லப்பட்டவர் ரெண்டு பேரும் சிவிலியன்கள், ஒரு ஆண் ஒரு பெண், இரண்டு பேரும் மக்களுக்காக உதவி செய்யக்கூடியவர்கள், ஆயுதம் இல்லாதவர்கள்.
வணக்கம், இது உங்கள் Democratic Tamilan யூடியூப் சேனல். இதில் சமூகம் சார்ந்த உரிமைகளுக்காகவும் அவை பாதிக்கப்படும் போதும் அவற்றை பொது வழியில் கொணர வேண்டும் என்ற நோக்கத்திலும் இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று சர்வதேச அளவில் ஒரு முக்கியமான தலைப்போடு உங்களோடு உரையாடலாம் என்று எண்ணுகிறேன். கடந்த ஒரு மாத காலமாக அமெரிக்காவில் மக்களினுடைய பேர் எழுச்சி நடந்து வருகிறது. இதற்கான பின்னணி என்ன, காரணம் என்ன என்று நாம் பார்த்தோமானால், ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதி இரண்டாவது முறையாக பதவியேற்றதற்கு பின்னால் அமெரிக்காவில் குடியேற்ற மக்கள், அதாவது நாம இமிகிரண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, வெளிநாடுகள்ல இருந்து அங்க குடியேறி இருக்கக்கூடியவர்கள், இந்தியாவிலிருந்து நிறைய பேர் போயிருக்கிறாங்க. இது போல அமெரிக்காவில் குடியேறியுள்ள அந்த இமிகிரண்ட்ஸ், குடியேற்ற மக்கள் என்று சொல்கிறார்களே, அவர்கள் ஏராளமான பேர் ஆவணங்கள் இல்லாமல் இன்னும் பிரச்சனைக்குரிய வகையில் குற்றங்கள் செய்திருப்பதாக அந்த மக்களை கைது செய்து சொந்த நாட்டிற்கு அனுப்ப வேண்டும் என்கின்ற ஒரு கொள்கை அளவிலான முடிவை அமெரிக்க அரசு எடுத்து, குறிப்பாக ட்ரம்ப் எடுத்து அதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது. அதில் இதற்கான அவர்கள் அந்த என்ன ஏஜென்சின்னு சொன்னா, நம்ம நாட்டில் வந்து ரான்னு சொல்லுவோம், சிபிஐன்னு சொல்லுவோம் இல்லையா இந்த ஏஜென்சி, அதுபோல அங்கே வந்து ஐஸ்ன்னு சொல்றாங்க. அதாவது immigration அண்ட் கஸ்டம்ஸ் என்ஃபோர்ஸ்மெண்ட், குடியேற்ற சட்டங்களை அமல்படுத்தும் மத்திய அமைப்பு அப்படிங்கிற இந்த அமைப்பு தான் இந்த நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இப்ப இது இந்த மக்களுடைய எழுச்சி எல்லா மாகாணங்கள்லையும் நடக்குதா அப்படின்னு கேட்டா அது குறிப்பாக மினிசோட்டாங்கிற மாகாணத்துல மிகப்பெரிய அளவிற்கு நடக்குது. லட்சக்கணக்கில் மக்கள் வெளியே வந்து வேலை நிறுத்தத்துல ஈடுபடுறாங்க. பொது வேலை நிறுத்தத்திற்கான அறைகூவல் கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, அந்த மக்கள் பூரா குளிர், கடுமையான குளிர். இந்த ஆண்டு இந்த குளிர்காலத்துல மைனஸ் டிகிரிக்கு கீழே வந்து குளிர் போயிட்டு இருக்கு, உறைபனி கீழே விழுந்து கொண்டிருக்கிற அந்த காலகட்டத்துல அவர்கள் வெளியே வந்து போராட்டத்தில் அமெரிக்க மக்கள் ஈடுபட்டுள்ளார்கள் என்பதை பார்க்கும் பொழுது பிரச்சனை நாம் நினைக்கின்ற வகையை விட கூடுதலான அளவில் அந்த பிரச்சனை இருப்பதாகத்தான் நம்மால் யூகிக்க முடிகிறது. தொலைக்காட்சியில நம்ம பார்க்கலாம், செய்திகளில் கூட இந்த செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த மக்களை எப்படியாவது வெளியேற்ற வேண்டும் என்று வலுக்கட்டாயமாக வன்முறையை பயன்படுத்தி இந்த ஐஸ் என்கின்ற அந்த அதாவது என்ன சொல்லக்கூடிய அந்த அமைப்பு ஏஜென்சி செய்து வருகிறது, நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. இந்த ஆபரேஷனுக்கு பேர் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆபரேஷன் மெட்ரோ சர்ஜ் அப்படின்னு இந்த நடவடிக்கைகளுக்கு பேர் வச்சிருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான மக்களை கைது செய்திருக்கிறாங்க. சின்ன அஞ்சு வயசு குழந்தைய முதற்கொண்டு அவர்கள் கைது செய்து வெளியே அனுப்புறத அங்க நம்மளால பார்க்க முடியுது. மக்கள் கூட அங்க கருத்து என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, அங்க உள்ள பத்திரிகைகள்ல அவர்கள் வெளியேற்றப்பட வேண்டியவர்கள் தான், ஆனால் இப்படி வன்முறையை பயன்படுத்தி மனிதாபிமான மனிதாபிமானம் இல்லாமல் நாம் வெளியேற்றக்கூடாது என்ற வகையில் ட்ரம்புக்கு ஆதரவாளர்கள் கூட கருத்து தெரிவிக்கின்ற வகையில் அந்த நடவடிக்கைகள் அங்கு அமைந்திருக்கின்றன. இதுல இந்த போராட்டம் எப்ப தீவிரமடையுதுன்னு சொன்னா, ஜனவரி மாதம் ஏழாம் தேதி ரெனி குட் என்கின்ற ஒரு பெண், அந்த அவங்க அவங்க நல்ல கவிஞரும் கூட, அவ ஒரு முப்பத்தி ஏழு வயசு, மூன்று குழந்தைகளுக்கான தாய், ஒரு நர்ஸ். அவங்க இந்த குடியேற்ற மக்களுக்கான நடவடிக்கைகள்ல சட்ட ரீதியான உதவிகளை செய்யக்கூடியவங்க. அவங்க சுட்டு கொல்லப்படுறாங்க இந்த ஐஸ்ங்கிற இந்த அமைப்பால. மிகப்பெரிய அளவிற்கு போராட்டம் தீவிரமடைகிறது. இப்படி போராட்டம் தீவிரமடைந்து சிகாகோ நகரங்களிலும் பல்வேறு மாகாணங்களிலும் பரவி கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே மீண்டும் என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மற்றொரு படுகொலையை இந்த ஐஸ் அந்த அமைப்பு, அதாவது மத்திய அரசாங்கத்தினுடைய அமைப்பு சுட்டுக் கொல்லுகிறது. இப்பொழுது அவர்கள் சுட்டுக் கொண்டிருப்பது, அவரும் ஒரு மருத்துவர் தான். ஆனால் அவர் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, அவர் பேர் அலெக்ஸ் பிரெட்டி, நல்ல மனிதர், நிறைய இதை உதவி செய்யக்கூடியவர் அப்படிங்கிறத வந்து அங்குள்ள மக்கள் சொல்றாங்க, சுட்டுக் கொல்லப்பட்டவர் ரெண்டு பேரும் சிவிலியன்கள், ஒரு ஆண் ஒரு பெண், இரண்டு பேரும் மக்களுக்காக உதவி செய்யக்கூடியவர்கள், ஆயுதம் இல்லாதவர்கள். இவர்களை அமெரிக்க மத்திய அரசு, ஃபெடரல் கவர்மெண்ட்னு சொல்லுவாங்க, அந்த கவர்மெண்ட் அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா இவர்கள் உள்ளூர் பயங்கரவாதிகள்னு சொல்லுவாங்க. உலகத்துல நம்மளும் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, என்ன சொல்றது, எல்லா நாடுகளும் அந்த நாட்டு மக்களுக்கு எதிராக போராடக்கூடியவர்களை பயங்கரவாதிகள் தான் சொல்றாங்க. இப்போ அதுதான் இங்கேயும் இந்த ட்ரம்ப் அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஆனா இந்த மினிசோட்டாவினுடைய அரசாங்கம், அந்த அரசாங்கத்தினுடைய கவர்னர் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகளுக்கு எதிராக மிக ஒரு கூடுதலான வகையிலே தங்களுடைய கருத்துக்களை, எதிர்கருத்துக்களை தெரிவித்து வருவதை நாம் பார்க்க முடிகிறது. இப்போ இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு உள்நாட்டு கலவரம் என்று சொல்ல சொல்கின்ற அளவுக்கு இல்லாவிட்டால் கூட ஒரு மாநில அளவில் உள்ள தொழிலாளர்கள் மக்களுக்கும் ஒரு மத்திய அரசாங்கத்திற்கும் இடையில் உள்ள ஒரு மோதலாக வெடித்திருக்கிறதை நாம் செய்திகள் வழியாக அறிகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றுமையை நம்ம நாட்டிற்கும் அங்கேயும் உள்ள ஒரு ஒற்றுமையை பார்க்கிறோம். இங்கேயும் நம்முடைய பாரதிய ஜனதா அரசு என்ன செய்யுது, தேர்தல் ஆணையம் மூலமாக குடியேற்ற மக்களை, வெளிநாட்டிலிருந்து வந்தவர்களை, இல்லீகல்னு சொல்றவங்களை வெளியேற்ற போகிறோம் என்று சொல்லி இந்த நாட்டில் உள்ள பெரும்பான்மையான குடிமக்களை, பெண்களை, இஸ்லாமிய மக்களை, ஆதிவாசிகளை வெளியேற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில தான் அமெரிக்காவில மக்கள் வீதிக்கு வந்திருக்கிறார்கள். உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளிலும் பிரச்சனைகளை உருவாக்கி அந்த நாடுகளில் தங்களுக்கு ஓப்பாக செயல்படாத அரசாங்கத்தை கவிழ்க்கின்ற அந்த அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் வீட்டிற்குள்ளேயே மிகப்பெரிய போராட்டம், மிகப்பெரிய மக்கள் எழுச்சி நடைபெறுவது அமைதியை விரும்புகின்ற, ஏகாதிபத்தியம் வீழ வேண்டும் என்று நினைக்கின்ற அனைத்து மக்களுக்கும் ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தியாக இருக்கின்றது. அதே நேரத்தில் இந்த மக்களுடைய போராட்டத்திற்கு ஆதரவாக பல்வேறு மாநிலங்களில் இந்த போராட்டங்கள் விரிந்து பறந்து சென்று கொண்டிருப்பதையும் நாம் காண முடிகிறது. இதில் போராடுகின்றவர்கள் பெரும்பாலும் குடியேற்ற மக்கள், அவர்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய தொழிற்சங்கங்கள் எல்லாம் ஒரு இடதுசாரி அல்லது இடதுசாரி லிபரல் கருத்துடையவர்களாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலை அமெரிக்க மக்கள் வீதிக்கு வந்திருக்கிறார்கள். இந்த மக்கள் யார் என்று பார்க்கும் பொழுது ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். நூறு வருஷத்துக்கு முன்னால எட்டு மணி நேரத்திற்காக சிக்காகோவில் போராடிய அந்த சுட்டுக் கொல்லப்பட்ட, தூக்கிலேற்றப்பட்ட அந்த மக்களினுடைய வாரிசுகள் தானே இவர்கள். அவர்களுடைய உணர்வுகளும் அவர்களுடைய அந்த மரபணுவும் இந்த போராட்டத்தினுடைய மக்களிடம் இருக்கத்தானே செய்யும். எனவே இந்த போராட்டம் வெல்ல வேண்டும். அமெரிக்க அரசு நியாயமான முறையிலே அவர்களை துன்புறுத்தாமல் தங்களுடைய வலுக்கட்டாயமான நடவடிக்கைகளை கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொளியில் இப்பொழுது இது இத்துடன் நான் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சமுதாயத்தை பாதிக்கின்ற இது போன்ற பிரச்சனைகளை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கும் அவற்றை தீர்ப்பதற்குமான திசையில் அனைவரும் பயணிப்போம். அதற்கு உங்களுடைய இந்த டெமோக்ராட்டிக் சேனலை ஆதரவளியுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து பயணிப்போம்.